கைஸ், புதுச்சேரியில் ஆர்த்தி அப்படிங்கிற ஒரு சின்ன குழந்தையை பார்த்தோம்னா ஒன்பது வயசு குழந்தை வந்து ரேப் பண்ணி கொலை பண்ணி பார்த்தோம்னா சாக்கடையில் வீசின செய்தி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதில் சம்மந்தப்பட்ட எவனுமே பார்த்தோம்னா சும்மா விடக்கூடாது. மிக முக்கியமாக பப்ளிக்கே பார்த்தோம்னா எங்கள் கையில் கொடுங்க, அவங்களுக்கு உண்டான தண்டனை நாங்கள் கொடுத்துக்கிறோம், இல்லைனா பார்த்தோம்னா எங்கள் கண்ணு முன்னாடியே அவங்களுக்கு தண்டனை கொடுங்க, சுட்டு தள்ளுங்க அப்படின்ற அளவுக்கு பார்த்தோம்னா ஆவேசமாக பேசிகிட்டு இருக்காங்க. இன்னும் சில மாணவர்கள் எல்லாம் பார்த்தோம்னா தூக்கு கயிறோட வந்து போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. ஸோ அவங்க கையில் கிடைச்சா அப்படின்னா அவங்கள உடனே கொன்னுடணும் அப்படின்ற அளவுக்கு தான் பார்த்தோம்னா இப்போதைக்கு பிரச்சனை பயங்கரமாக வெடிச்சிருக்கு. புதுச்சேரியில் இருக்கிற லாயர்ஸ் யாருமே பார்த்தோம்னா இந்த கேஸில் வந்து ஆஜராக மாட்டோம் அப்படின்னு லாயர் சங்க தலைவர் சொல்லியிருக்காராமா. அதாவது பார்த்தோம்னா இவனுங்களை காப்பாற்றுற மாதிரி எந்த ஒரு கேஸ்லையுமே நாங்கள் ஆஜராக மாட்டோம் அப்படிங்கிற முடிவை எடுத்திருக்கோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இப்படி ஒரு முடிவை லாயர்ஸ் எடுத்தாலே போதும், பாதி குற்றவாளிகள் பார்த்தோம்னா கண்டிப்பாக தண்டிக்கப்படுவாங்க. இதை சம்மந்தமாக நம்ம தளபதியுமே குரல் கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இவங்களுக்கு தக்க தண்டனை கிடைக்கணும். இது வந்து நெஞ்ச பதற வைக்கிற மாதிரியான ஒரு சம்பவம் நடந்திருக்கு, இவங்களுக்கு உண்டான தக்க தண்டனை கண்டிப்பாக கிடைக்கணும் அப்படின்னு மாதிரி பார்த்தோம்னா தளபதியுமே ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காரு. ஸோ இது பார்த்தோம்னா மிகப்பெரிய அளவில் பேசும்படு பொருளாக மாறி இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். தமிழ்நாட்டிலையும் பார்த்தோம்னா இந்த மாதிரி எவ்வளோ சம்பவங்கள் நடக்குது. அதை எதிர்த்து பார்த்தோம்னா நம்ம சோசியல் மீடியாஸில் அப்படிங்கிறத அதிகமாக ஃபைட் பண்ணுறோம். நேர்லேயும் சில போராட்டங்கள் எல்லாம் நடந்துட்டு தான் இருக்குது. ஆனால் யாரும் பெருசாக கண்டுக்கிற மாதிரி இல்லை. ஆனால் இப்போ புதுச்சேரியில் இந்த பிரச்சனை பார்த்தோம்னா மிகப்பெரிய அளவில் வெடிச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு பார்த்தோம்னா எல்லாருமே தீவிரமாக இறங்கி அவங்கள சாகடிக்கிற ஸ்டேஜுக்கு போயிட்டாங்க. அந்த அளவுக்கு பார்த்தோம்னா ரொம்பவுமே கொடூரமான குரலை வெறியில் இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த சின்ன குழந்தையும் சிதைச்சதுக்காக நம்மளுக்கே அந்த அளவுக்கு கோபம் வருது. அவங்களை கண்டுபிடிச்சி உடனே பார்த்தோம்னா தண்டனை தரணும். அவங்களுக்குண்டான விசாரணையெல்லாம் எதுவுமே இருக்கக்கூடாது, ஸ்ட்ரெயிட்டாக தண்டனை தான் அப்படின்ற மாதிரி பார்த்தோம்னா போராடிட்டு இருக்காங்க. நம்மளுக்கும் அதுதான் நியாயமான ஒரு காரணம். ஏன்னா நம்ம நாட்டில் மட்டும்தான் பார்த்தோம்னா இது வரைக்கும் இப்படி ஒரு தப்பு நடந்துச்சு அப்படின்னா இவங்களுக்கு தண்டனை கிடைச்சிது அப்படிங்கிற பேரே இல்லை. அதனால் பார்த்தோம்னா இந்த மாதிரி பயப்படுற மாதிரி தண்டனை கிடைச்சாதான் மற்றவங்க யாரும் பார்த்தோம்னா அதை வந்து தொடர்றது கூட யோசிப்பாங்க, பயப்படுவாங்க. அந்த மாதிரி ஒரு தண்டனை அது இருக்கணும் அப்படின்ற அளவுக்கு பார்த்தோம்னா போராட ஆரம்பிச்சிட்டாங்க. கண்டிப்பாக இதுக்குண்டான ஒரு தீர்வு கூடி சீக்கிரமாக கிடைக்கும் அப்படின்ற மாதிரி போலீஸ் சைடும் பார்த்தோம்னா ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ கூடி சீக்கிரமாக அது நடக்கணும் அப்படின்னு நம்மளும் நம்பலாம். ஸோ இந்த மாதிரி பண்ணுற சில நாய்ங்களுக்கு உடனடியாக தூக்கு தண்டனை தான் கொடுக்கணும்னு சொல்லி யாரெல்லாம் எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களும் சொல்லிடுங்க.